ஸ்ரீதர்,
என்ன
தீவிரமா தேடிட்டு இருக்கீங்க.
ஒரு Delimitation பற்றி ஒரு டேபிள் ஒன்று தேடிட்டு இருக்கேன். அது ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் இது தேடிட்டு இருக்கேன், அது பார்த்துட்டு இருக்கேன்.
அதை எதுக்கு தேடிட்டு இருக்கீங்க இப்போ?
இல்லை, இப்போ ரீசெண்டாக நம்ம சந்திரபாபு நாயுடும் Stalin லாம் பேசினாங்க, ஒரு குழந்தை பெற்றுக்கிறது பாப்புலேஷன் கண்ட்ரோல் பற்றி பார்த்துருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா, எல்லாம் நிறைய குழந்தை பெற்றுக்கணுங்கிற மாதிரி ஒரு டோன்ல பேசியிருந்தாங்க.
சந்திரபாபு நாயுடு பேசினாரு.
ஆமா ஆமா. ஆனா அவங்க அவங்க பேசுறாங்க, மக்கள் அதை ஒத்துக்குவாங்களான்னு தெரியல.
எனக்கு தனியாக குழந்தை பெற்றுக்கிற கஷ்டம் தெரியும்.
சரி, அதனோட பின்னணி என்ன? அது அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ இது என்னன்னா வந்து இப்போ Delimitation அப்படின்னு ஒரு பொதுவாக சொல்லலாம். தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்ல சொல்லணும்னா இது வந்து நம்ம அரசியல் சாசனத்திலேயே இருக்கு. ஆர்டிகல் 82ல வந்து நம்ம Constitution ல இது சம்பந்தமா குறிப்பிட்டிருக்கு, ரீகாலிபிரேஷன் ஆஃப் Lok Sabha சீட்ஸ். ஏன்னா வந்து நம்ம பாப்புலேஷன் மாறிட்டே இருக்கும். இப்போ ஒரு பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நம்ம தொகுதி பிரதிநிதித்துவத்தையும் நம்ம வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நோக்கம். ஸோ ஒவ்வொரு தடவை சென்சஸ் நடக்கும்போது அந்த சென்சஸ் முடிச்ச உடனே நீங்கள் அந்த சென்சஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் பாப்புலேஷன் செக் பண்ணிட்டு you have to rearrange the ஒரு 22 lakhs அந்த மாதிரி வந்து
இது வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்திருக்காது.
இது கடைசி, அதாவது நம்ம 51, 61, 71 அது வரைக்கும் 3 சென்சஸ் முடிஞ்சப்போ நடந்திருக்கு இந்த Delimitation நடந்திருக்கு. 71க்கு அப்புறம் நடக்கல. 76ல வந்து அப்போ அந்த இது நம்மளுக்கு எமர்ஜென்சி இருந்ததுனால சென்சஸ் அதெல்லாம் பண்ணோம். அவங்க வந்து மறுசீரமைப்பை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. ஒரு 25 வருஷத்துக்கு வந்து அதை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. 2001ல நடந்திருக்கணும். அதுபடி பார்த்தீங்கன்னா 2001ல அதை வாஜ்பாய் ஆட்சியில வந்து திரும்பி ஒரு 25 வருஷத்துக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஸோ பார்த்தா அடுத்த வருஷம் 26 வந்து.
அடுத்த 26ல வந்து நமக்கு இதை பண்ணியாகணும். ஆக்சுவலா இது வந்து கான்ஸ்டிடியூஷன்லேயே மேண்டேட், நீங்க வந்து கேன்சல் பண்ண முடியாது. அரசியல் தள்ளி வைக்கலாம்.
ஆனா தள்ளி வைக்கலாம், அது பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம 26 விட இன்னொரு 25 வருஷத்துக்கு தள்ளி வைக்க முடியும் நம்மளால.
ம்.
ஆனா மோடி அரசு வந்து இதுல கொஞ்சம் தீவிரமா இருக்காங்க, ஆர்வமாகவும் தீவிரமா இருக்காங்க. தொடர்ந்து அவங்க போய் பாஜக பேசிட்டு இருக்காங்க, அரசு தரப்புல இருந்தும் கட்சி தரப்புல இருந்தும் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஆர்வமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து பாப்புலேஷனை பேஸ் பண்ணி நீங்க தொகுதியை மறுசீரமைப்பு பண்ணீங்கன்னா ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள், இப்போ ராஜஸ்தான், யூபி, Bihar, மத்திய பிரதேஷ் இந்த மாநிலங்கள்லாம் வந்து அவங்க மக்கள் தொகையை பெரிய அளவில் கட்டுப்படுத்த முடியல. அவங்க மக்கள் தொகை வளர்ந்துட்டு தான் இருக்கு. அதனால மக்கள் தொகை அதிகமா இருக்கிறதுனால அவர்களுக்கு வந்து அதிக தொகுதிகள் கிடைக்கும், எம்பி சீட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப Tamil Nadu மாதிரி மாநிலங்கள், கேரளா, இவங்கெல்லாம் வந்து நம்மளாம் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மக்கள் தொகை கட்டுப்பாடு நம்மளுக்கு வந்து அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க. அது வந்து டிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட். அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி ரேட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண் வந்து ஒரு சராசரியாக அவ்வளோ குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறது. Tamil Nadu லாம் வந்து 1.2ல இருக்கு நம்மளுக்கு. அதாவது வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தைக்கும் கம்மியாக, அதாவது ரெண்டு குழந்தைக்கும் கம்மியாக தான் நம்ம பெற்றுட்டு இருக்கோம். இப்போ Bihar தான் வந்து பார்த்தீங்கன்னா 3.6 கிட்ட போகுது அவங்களுக்கு. ஸோ இது வந்து இது இப்போ இதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து தொகுதிகள் குறையும். நம்ம 71ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு இங்க
இருக்கிற தொகுதியும் போயிருக்கு.
இருக்கிற தொகுதியும் நம்மளுக்கு வந்து போயிடும். ஆக்சுவலா அந்த டேபிள் தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், செக் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நீங்க இன்னைக்கு இருக்கிற 543 சீட்ஸ் டோட்டல் சீட்ஸை நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா வந்து Uttar Pradesh பார்த்தீங்கன்னா வந்து 80 சீட்டு இருக்கு, இப்போ 91 சீட்டு வந்துடும் உங்களுக்கு. Bihar வந்து 40 இருக்கு, அவங்க 50 சீட் ஆயிடும். Tamil Nadu பார்த்தீங்கன்னா வந்து 39 சீட் வந்து 31 ஆயிடும். நம்மளுக்கு வந்து 8 சீட் குறைஞ்சிரும். இதே வந்து ஆனா இப்போ இப்படி பண்ண மாட்டாங்க. இப்போ Delimitation படி என்ன பண்ணுவாங்கன்னா சீட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இருக்கிற சீட்ஸை அப்படியே மெயின்டைன் பண்ண முடியாது, இப்போ ஏற்றுவாங்க. ஸோ the plan என்னன்னா வந்து 848 சீட்ஸ் ஆகும் நம்மளுக்கு டோட்டல் பார்லிமெண்ட் சீட்ஸ். இப்போ யூபி வந்து 80லேருந்து 143 ஆயிடும், 63 சீட்டு. ஸோ இவங்க எல்லாமே நீங்க இப்போ யூபி, Bihar, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இது போட்டாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மெஜாரிட்டி வந்துடும் பார்லிமெண்ட்ல. ஸோ இப்போ இந்த எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே BJP ஸ்ட்ராங்கா இருக்காங்க ஆக்சுவலா. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க ஒட்டுமொத்த India பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேட்ஸை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாலே, இது தவிர கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சத்தீஸ்கர், உத்தராகண்ட் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கிற ஏரியாக்களை கன்சிடர் பண்ணாலே அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்துடும். 272 அவங்களுக்கு வந்து டச் பண்ணுறது 840னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் மெஜாரிட்டி. ஸோ அது அவங்களுக்கு கடினமா இருக்காது அப்படிங்கிறது தான் இது சொல்ற விஷயம்.
அந்த சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட்.
ஸோ இப்போ இந்த மாதிரி இப்போ அந்த 840னா உங்களுக்கு மெஜாரிட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படும். ஆனா அதை கிட்ட போறதுக்கு ஆன எண்ணிக்கை அவங்களுக்கு வந்துடும். அதனால அது இப்போ Tamil Nadu பார்த்தீங்கன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, Tamil Nadu இந்த மூணு மாநிலங்களுமே இப்போ சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து 25% இன்னைக்கு இருக்கிற ரெப்ரஸன்டேஷன் வந்து 17% நம்ம குறைஞ்சிரும். ஹிந்தி பெல்ட் மட்டுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 40% 60% அவங்களுக்கு போகும். ஸோ இதுதான் வந்து டோட்டலாக இருக்கிற பிக்சர் இந்த Delimitation.
ஏற்கனவே வந்து ஹிந்தி பெல்ட்டோட சப்போர்ட் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னா மத்திய கட்சிகள் வந்து நினைக்குது. அவங்க போடுற திட்டங்கள் எல்லாமே அவங்கள அப்பீஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மாதிரி இந்த பெல்ட் மாநிலங்கள் இப்போ இதுவும் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு தென்னிந்திய மாநிலங்களை பத்தி எந்த விதமான கவலையுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆட்சி நடத்தும் போதும் சரி, திட்டங்கள் போடும் போதும் சரி.
ஆமா,
இது வந்து இந்தியாவுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே அசைச்சு பார்க்குறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா வந்து இந்தியாவுடைய ஃபெடரல் அரேஞ்ச்மெண்ட்டுங்கிறது வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒன்று நம்மளுக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அரேஞ்ச்மெண்ட்டும் இல்லவே இல்லை.
அப்படிப்பட்ட விஷயத்துல இப்போ இதை வந்து நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி பார்க்கணும்னா, நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் இப்போ Tamil Nadu மாதிரியான ஒரு மாநிலங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், நம்மளுடைய வரி பங்களிப்பு வந்து ரொம்ப அதிகம். நம்ம வரி பங்களிப்புல நம்மளுக்கு நம்ம மொத்த வரி பங்களிப்புல நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30% தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. மகாராஷ்டிரா, Tamil Nadu, கர்நாடகா இந்த மாநிலங்கள்லாம் இதெல்லாம் வந்து வரி அதிகம் செலுத்த வசூலிக்கிற கான்ட்ரிபியூட் பண்ற மாநிலங்கள். ஆனா வந்து Bihar, Uttar Pradesh லாம் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலைசேஷன் இல்லை, அங்க வந்து தொழில் எதுவும் ஆக்டிவிட்டியும் கம்மி. அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க பின்தங்கிய மாநிலங்கள், வறுமையில் உழலும் மாநிலங்கள் அப்படின்றதுனால அவங்களுக்கு அதிகமா வரி கொடுக்குறாங்க. அதாவது அவங்க கட்டுற வரியை விட அவர்களுக்கு அரசாங்கம் மத்திய அரசு கொடுக்கிற ஒதுக்குகிற நிதி ஒதுக்கீடு அதிகமா இருக்கு. Bihar வந்து அவங்க கொடுக்குற வரியில கிட்டத்தட்ட 250% அவங்களுக்கு போகுது. Uttar Pradesh கிட்டத்தட்ட 350% அவங்களுக்கு வந்து அவங்க கட்டுற வரியில அவங்களுடைய நிதி ஒதுக்கீடு. அதாவது சொல்லப்போனா நம்ம தான் வந்து Tamil Nadu
அவங்கள ஃபண்டிங் பண்ணிட்டு
அவங்களுக்கு வந்து நம்ம ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து பொலிட்டிக்கல் பவர் குறைஞ்சிரும், பொலிட்டிக்கல் பவர் எல்லாம் அங்கே போயிடும் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அன்சக்சஸ்ஃபுல் ஸ்டேட்ஸ், அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் ஃபண்ட் பவர் போயிடும். அப்போ நம்ம கட்டுற வரி பணம் எல்லாமே அவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த ஒரு அரசியல் அதிகாரமும் இல்லாமல் நம்ம வரியும் நம்ம கட்டிக்கிட்டு நம்ம வந்து அவர்களுக்கு ஏறக்குறைய வந்து அவர்களுடைய ஒரு சபார்டினேட்டா தான் நம்ம இருக்க வேண்டியிருக்கும். இதுதான் வந்து ஒரு பெரிய ஏற்கனவே வந்து நீங்க ஒரு கிளாஸ்ல ஃபெயில் ஆன பையனை வந்து நீங்க கிளாஸ் லீடரா இருக்கிற மாதிரி.
ஓகே, அதாவது அவங்க வந்து நம்மளாம் வந்து இங்க கஷ்டப்பட்டு பாப்புலேஷன் கண்ட்ரோல் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஜாலியா எல்லாம் இறைவன் விட்ட வழி ஆண்டவன் விட்ட வழின்னு ஜாலியா இருந்துட்டு இப்போ அதனாலேயே பயனடையவும் போறாங்க.
ஆமா ஆமா
அப்படிங்கும்போது இது வந்து இந்த திட்டங்கள்லாம் சரியா செயல்படுத்தின மாநிலங்களை வந்து கண்டிப்பா பாதிக்க செய்யும். இது வந்து அரசியல் ரீதியா என்ன என்ன நடக்குது, கண்டிப்பா பெரிய எதிர்ப்பு வரும். மற்ற மாநிலங்கள் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை இதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
இது பெரிய எதிர்ப்பு வரும். இது வந்து இது எந்த திசையில போகும்னு நினைக்கிறீங்க?
இது எதிர்ப்பையும் மீறி இவங்க வந்து செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா பாஜக அந்த மாதிரி நிறைய விஷயங்களை, குறிப்பா இன்றைய மோடி அரசு வந்து நிறைய விஷயங்கள் இப்படி துணிச்சலா செயல்படுத்திருக்காங்க. துணிச்சல்னு சொல்றதை விட எந்த கவலையும் இல்லாம ஒரு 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 என்ன சொல்றது அகங்காரத்தோட செஞ்சிருக்கு.
அசட்டு துணிச்சல்.
இப்போ காஷ்மீர்ல 370 எடுப்பதா இருக்கட்டும், இந்த விவசாயிகள் சட்டங்களை கொண்டு வருவதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து யாருக்கிட்டையும் கன்சல்டே பண்ணல. ஒரு ராத்திரியோட ராத்திரியா கொண்டு வந்த சட்டங்கள், அந்த மாதிரி விவசாயிகள் சட்டம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், டிமானிட்டைசேஷன் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்ததா இருக்கட்டும், லாக்டவுன் அதிரடியா ஒரு லாக்டவுன் போட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து அவங்க வந்து எந்த ஒரு பின்விளைவுகளை பற்றிய எந்த கவலையும் இல்லாம அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து இவர்களுக்கு இதுல சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் கூட ஒரு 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 இது Constitution அரசியல் சாசனம் தான் சொல்லுது, நான் எதுவும் செய்யல, சாசனம் சொல்ற விஷயத்துல நான் நிறைவேற்றேன்ற மாதிரி அந்த ஆங்கிள் அதை பிரச்சாரம் பண்ணி அதை கொண்டு ஒரு திணிக்கவும் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி திணிக்கும் போது ஒரு பெரிய நிறைய தென் மாநிலங்கள்லேருந்து பெரிய பிரச்சனைகள் வரும்.
இல்ல, இது வந்து உங்களுக்கு நீங்க சொல்ற மோடி அரசு வந்து வெர்ஷன் 1, வெர்ஷன் 1, வெர்ஷன் 2.
ஆமா
இப்ப வந்து அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு மாதிரியான ஒரு தலைவர்களுடைய சப்போர்ட்ல தான் வந்து அவங்க ஆட்சி நடந்துருக்கு.
ஆமா ஆமா
அப்ப நடந்த அந்த மாதிரியான ஓவர் நைட் ஒரு புஷ் எல்லாம் வந்து இந்த டேர்ம்ல நடக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து இதுக்கான முயற்சி செய்வாங்க. ஆனா வந்து இது எதிர்ப்புகள் வரும்போது கொஞ்சம் பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இவங்களும் இன்னொரு 25 வருஷம் தள்ளி போட்டுட்டு எதுக்கு தேவை, ஏன்னா யாரு பூனைக்கு மணி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி 25 25 இது வந்து தள்ளிட்டு போகுது.
ஆமா தள்ளி இருக்கு. ஆமா, அது வந்து இல்ல சந்திரபாபு நாயுடு மட்டும் வேற வழிகளில் சரி கட்டி, ஏன்னா அவருக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கு. ஆந்திராவுக்கான அந்த ஸ்பெஷல் இது இருக்கு, பேக்கேஜ் இருக்கு, அந்த மாதிரியான வந்து ஒரு சில கோரிக்கைகள்லாம் முடியவிடாத கோரிக்கைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து நான் சரி பண்றேன், கொடுக்குறேன், இந்த விஷயத்துல நீங்க எனக்கு அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அது அதாவது வந்து அவருடைய அந்த டீலிமிட்டேஷன்ல வந்து ஆந்திராவை மட்டும் அவங்களால வந்து தனிப்பட்டு செய்ய முடியாது. ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணா எல்லாருக்கும் தான் அப்ளை பண்ண வேண்டியது.
ஆமா ஆமா,
அப்ப அவங்க சந்திரபாபு நாயுடு வேற விதத்துல என்ன கொடுத்தாலும் இந்த பாதிப்பு வந்து அவர் வந்து ஒரு மாநிலத்தோட எதிரியா தான் காட்டும். இவர் வந்து சொந்த மாநிலத்துக்கு துரோகம் பண்றாருங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் உருவாக்கும்.
பிம்பத்தை கொண்டு வருமா.
நீங்க மானிட்டரி ரீதியா என்ன உங்க ஸ்டேட் வாங்கிட்டு வந்தாலும் இது வந்து உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறக்கூடிய அந்த இது வந்து, அதுவும் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய பவர் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
ஆமா ஆமா,
அப்போ இன்னுமே வந்து ஒரு குறிப்பிட்ட 3 மாநிலங்கள் வந்து மொத்த நாட்டையே கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு நம்ம போகும்போது இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு சிக்கலான ஒரு சூழல் தான் அது கொண்டு வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வருஷம் நடுவுல இருக்கு.
ஆமா,
என்ன நடக்கும்னு நம்ம தொடர்ந்து சேர்க்கையில பேசுவோம்.
ஓகே,
நீங்க இன்னும் டேபிள்ஸ் தேடிட்டு இருங்க.
<laughs> thanks.
மீண்டும் பேசுவோம். சரி.